இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலையும் விளக்கேத்தி வச்ச டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முதற்கண் நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கேன். ஜிஎஸ்டி குறைப்பு அப்படின்றது தீபாவளி பரிசு அப்படின்ற ஒரு சாதாரணமான விஷயத்தை சொல்லி நம்ம கடந்து போயிருந்தோம். ஆனால் அது மிகப்பெரிய சர்வதேச சதியவே முறியடித்த ஒரு விஷயம். அதையும் தாண்டி டெட் எக்கனாமின்னு இந்தியாவை பார்த்து சொன்ன டொனால்ட் ட்ரம்ப்புக்கான ஒரு பதிலடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கிற எல்லா தட்டு மக்களுக்கான அரசாங்கமாகவும் இருக்குது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருக்காங்க இந்திய அரசு. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பிரச்சாரம் இந்திய மக்கள்கிட்ட குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளை மாளிகையில் உட்காந்து டொனால்ட் Trump அரசாங்கம் பண்ணாங்க. அதுக்கான ஒரு பதிலடியாக கூட நம்ம அதை எடுத்துக்கிடலாம். china இனிமே பாகிஸ்தானுக்கு ஒரு பைசா கூட தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்திய வெளியுறவுத்துறைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு ஒரு பக்கம் கொண்டாடுதாங்க. அது என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதையும் தாண்டி இந்தியாவை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு டொனால்ட் Trump வந்து பொங்கி எழுந்து புலம்பி தவிச்சு ஒரு பதிவை போட்டிருக்காரு அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில். இந்த எல்லா விஷயத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படின்ற ஒரு விஷயம், இது தீபாவளி பரிசு இல்லை நவராத்திரி பரிசு, செப்டம்பர் 22க்கு அப்புறம் கார் பைக் விலை கம்மியாக போகுது அப்படின்னு கடந்து போகிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல் அது சம்மந்தமாக நம்ம பார்க்கும்போது நிறைய உண்மைகளை தெரிஞ்சுக்கிடலாம். உதாரணத்துக்கு இந்தியாவில் நிறைய அமெரிக்க கம்பெனிகள் வந்து லாபத்தை ஈட்டினாங்க. அதில் ஒன்று தான் சாஃப்ட் ட்ரிங்க் வழங்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய கோக், பெப்சி இவங்க எல்லாருமே. இதை ஏரேட்டட் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்குக்கான இந்த விலையை வந்துட்டு, அதாவது இந்த பொருளுக்கான விலையிலிருந்து வரக்கூடிய அந்த வரியை இந்திய அரசாங்கம் 40% உயர்த்தியிருக்காங்க. சும்மாவே வருஷத்துக்கு 14,000 கோடி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த இந்த நிறுவனங்களுக்கு இது மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. கல்வான்ல china ஊடுருவும் போது டிக்டாக் ஒரு சீன நிறுவனத்தை India தடை பண்ணாங்க. அதுக்கு ஈக்குவலான ஒரு நடவடிக்கையாக இது இருக்கும் அப்படின்றத டொனால்ட் Trump புரிஞ்சுக்கிட்டா அவருக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ரஷ்யா கிட்டேருந்து கம்மி விலைக்கு பெட்ரோல் வாங்கி அதை சுத்திகரித்து பொதுமக்களுக்கு கூட விலைக்கு கொடுத்து பெரிய பெரிய முதலாளிகளை லாபம் அடைய வைக்கி அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை குழப்பி இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பி விடுற வேலையை America வில் இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அந்த அல்லக்கைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதை வந்துட்டு முறியடிக்கிற விதமாக தான் இந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணுற பல பொருட்களுக்கான விலையை இந்திய அரசாங்கம் குறைச்சு, நான் வந்து மேல்தட்டு மக்களுக்கான அரசாங்கம் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனையும் காப்பாற்றுறதுக்கான அரசாங்கம் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம மிடில் கிளாஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சை கிடைக்கணும் அப்படின்றது அவங்களுடைய இன்றியமையாத ஒரு விஷயம். அதுக்கு முக்கியமானது இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸு, இது எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். இந்த எல்லா விஷயத்துக்கான வரியை இந்திய அரசாங்கம் கம்மியாக்கியிருக்காங்க. நிறைய விஷயத்துக்கு நில் 0% அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. லைஃப் இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் இதுக்கெல்லாம், உயிர் காக்கும் மருந்துகள், இதுக்கு நிறைய மருந்துகளுக்கான ஜிஎஸ்டியை கம்மி பண்ணி ஒரு சில மருந்துகளுக்கெல்லாம் இல்லாமலேயே பண்ணியிருக்காங்க. கேன்சருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு என்ன அப்படின்றது நமக்கெல்லாம் தெரியும், லட்சக்கணக்கில். அதுக்கு வாங்கக்கூடிய மருந்துகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு காஸ்ட்லியாக இருக்கும். அதனுடைய விலையை குறைக்கிற வகையில் அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது அப்படின்ற மாதிரி இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. AC, TV, fridge, washing machine இது எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிடில் கிளாஸ் குடும்பத்துலேயும் இன்றியமையாத ஒன்று. இப்போ ஃபேன் எப்படி ஒரு காலத்தில் எல்லார் வீட்லையும் பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி வாஷிங் மிஷின், ஏசி எல்லாம் பயன்படுத்துதாங்க. இதுக்கான வரியை 28%லேருந்து 18%ஆக இந்திய அரசாங்கம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதுவும் தீபாவளி வரக்கூடிய இந்த நேரத்தில் ட்ரெஸ்ஸு ஆரம்பித்து பல விஷயத்துக்கான விலையை இந்திய அரசாங்கம் கம்மி பண்ணியிருக்கு. இது ஒவ்வொரு நாட்டிலையுமே ஒவ்வொரு பண்டிகை வரும்போது மக்கள் அதிகமான பொருளை வாங்குவாங்க. சீனா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சைனீஸ் நியூ இயர், America ன்னு எடுத்துக்கிட்டால் கிறிஸ்மஸ்ஸு. டிசம்பர் ஃபுல்லாமே ஷடவுன்னு தான் சொல்லுவாங்க America வில், அந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லா மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக அந்த தீபாவளி இருந்துக்கிட்டு இருக்கு. தீபாவளி வரக்கூடிய இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பர்ச்சேசிங் பவரான மிடில் கிளாஸ் மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த ஒரு வரி குறைப்பு அப்படின்றது, இந்திய பொருளை நாங்கள் America க்குள்ளே ஏற்றுக்கிட மாட்டோம், அதுக்கு வரி போடுவோம் அப்படின்னு சொன்ன டொனால்ட் ட்ரம்ப்புக்கான ஒரு நெத்தியடி பதிலடி தான். ஏன்னா America வுக்கு போகாமல் தேக்கமடைகிற பொருட்களுக்கான டிமாண்டை இந்தியாவில் ஏற்படுத்துகிற வகையிலையுமே இந்த ஒரு வரி குறைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க. அதே மாதிரி தான் இந்த காரு, சின்ன சின்ன பைக்குக்கான ஜிஎஸ்டியையுமே இந்தியாவுடைய அரசாங்கம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக ஸ்டேஷ்னரி பொருட்கள், அதாவது அந்த பென்சிலு, பேனா, ரப்பரு, ஸ்கெட்சு, ஷார்ப்னர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். மேப்பு, குளோபு, அட்லஸ் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தானுக்கு china காசு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. China Pakistan economic corridor, belt and road initiative நமக்கு தெரியும். இந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ்ல china பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாரை தான் உலகம் முழுக்க china வந்து எக்ஸாம்பிளாக காமிப்பாங்க. அதாவது ஏசியாவையும் ஐரோப்பாவையும் ஒரு ரோடு மூலியமாக, இல்லைனா ஒரு ரயில்வே கனெக்ஷன் மூலியமாக, இல்லைனா துறைமுகங்கள் வழியாக இணைக்கக்கூடிய ஒரு திட்டம் சைனாவோட. இதில் நிறைய நாடுகள் இணைஞ்சாங்க. அதில் இணையிற நாடுகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றத பாகிஸ்தானை ஒரு எக்ஸாம்பிளாக china காமிப்பாங்க. ஏன்னா அங்கே china பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் இருந்துச்சு. கராச்சியிலேருந்து பெஷாவார் வரைக்கும் இதில் ஒரு ரயில்வே லைன் போடுறதும் அடங்கும். இதுக்கு ஒரு $10 பில்லியன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை ML1 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. 1500 கிலோமீட்டர் தொலைவுள்ள இந்த ரயில்வே லைன் அப்கிரேடுக்கான அந்த ஒரு ஃபண்டை சீனா கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய கனவு திட்டத்துக்கான நிதியை சீனா கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு.
ஏன்னா $60 பில்லியன் பாகிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன்ஸே கிடைக்காம china தவிக்காங்க. வாங்கின கடனுக்கு பாகிஸ்தான் வட்டி கிட்டுறது இல்லை. அதையும் தாண்டி IMFல பெயில் அவுட் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. சைனாவுக்கு துரோகம் பண்ணுற வகையில் America கூடயுமே நெருங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு $2 பில்லியன் தான் எஸ்டிமேஷன் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க $10 பில்லியன் கணக்கு சொல்லுதாங்க china கிட்ட. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சைனாவை கோபத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கே போக வச்சு அதுக்கு ஃபண்டு கொடுக்க முடியாதுன்னு china மறுத்திருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல போய் இப்போ $2 பில்லியன் கடன் வாங்குறதுக்கு நிற்காங்களாம். இந்த ஒரு விஷயம் இந்திய வெளியுறவுத்துறைக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையை நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் Trump நான் இந்தியாவை இழந்துட்டேன் அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காரு. படையப்பா படத்தில் வர நீலாம்பரி மாதிரி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் சைனீஸ் ரஷ்யன் பிரசிடென்ட்லாம் ஒன்றா சேர்ந்து பேசுகிறதா எத்தனை தடவை வீடியோ பார்த்தாரோ தெரில. மனுஷன் விரக்தியோட உச்சிக்கே போய் அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது Modi, ஷி ஜின்பிங், புட்டின் 3 பேரும் நடந்து வர்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு நாங்கள் இந்திய ரஷ்ய உறவை ரொம்ப ஆழமான டார்க்கான சீனா கிட்ட இழந்துட்டோம் அப்படின்னு இந்த காலம் கடந்த புலம்பலை டொனால்ட் Trump பண்ணியிருக்காரு. இந்த இந்திய ரஷ்ய உறவை America இழந்ததுக்கு காரணம் America பண்ண தவறுன்னு சொல்ல முடியாது, டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய குடும்ப நலம். ஏன்னா அவங்க பாகிஸ்தான் கூட வச்ச உறவு, டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஈகோ. ஏன்னா அவருக்கு India வந்துட்டு நோபல் பிரைஸ்க்கு எந்த விதமான ஒரு பரிந்துரையுமே பண்ணலை. அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய பெருமை, அதை India பேசலை. குறிப்பாக India பாகிஸ்தான் போகிற டொனால்ட் Trump தான் நிறுத்தினாருன்னு சொல்லலை. இது எல்லாமே அவரை இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க தூண்டுச்சு. அதன் காரணமாக India வந்து திருப்பி கொடுக்க வேண்டியதை திருப்பி கொடுத்தாங்க. அதுக்கான ஒரு புலம்பலை இன்னைக்கு டொனால்ட் Trump வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க வல்லுநர்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.